வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி நண்பர்களுக்கான ஒரு குட் நியூஸ்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பதிவை இன்றைக்கி பதிவில் நாம் பார்த்துருக்கிறோம். அது என்ன குட் நியூஸ் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசிக்கு இது நாள் வரைக்கும் இருந்த கிரகநிலை, நடந்த கிரக பயிற்சி எதுவுமே சாதகமில்லாத நிலை தான் இன்றைக்கி வரைக்குமே இருக்குது. இதில் என்ன ஒரு குட் நியூஸ் அப்படின்னா, வரக்கூடிய மே மாதம் நடக்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி நம்ம ராசிநாதனான குரு பகவான் மிக ஒரு அற்புதமான நிலைக்கு மாறி இருக்காருங்க. அந்த மாற்றம் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய யோகத்தையும் ஒரு வளர்ச்சியுமே கொடுக்க போகுது. அதாவது குபேர யோகம்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு ஒரு யோகத்தை கொடுக்க போகுதுங்க. தனுசு ராசிக்கு அதிபதியோ மிகவும் சுபத்துவம் பெற்ற ஒரு கிரகம்னு சொல்லக்கூடியவர். இது நாள் வரைக்குமே கோச்சாரத்தில் ஆறில் இருந்த குரு பகவான் ஒரு பெரிய நன்மையை செய்யலை. அந்த ஆறு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நோய், கடன், வம்பு வழக்கு, மன அழுத்தம் இது எல்லாமே கொடுக்குற ஒரு இடத்துல குரு பகவான் இருந்தார். பெரிய அளவு ஒரு நன்மை அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு கொடுக்க முடியல. ஆனாலுமே நேர்மை, கண்ணியம், ஒழுக்கம், புத்திசாலிகள், ஆன்மீக நாட்டம் கொண்ட தனுசு ராசி நண்பர்களுடைய நிலைமை ஓரளவு கஷ்டத்திலிருந்து மீண்டு கொண்டு வர உங்களுடைய அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், அதோட அந்த போராடக்கூடிய அந்த குணம் அப்படிங்கிறது இருந்ததுனால இன்னைக்கு வரைக்கும் வாழ்க்கையில் எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்கிறீங்க. இதுக்கு இடையில் நடக்கக்கூடிய அந்த சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகள் பெரிய அளவில் வந்து ஒரு நன்மையை வந்து தனுசு ராசிக்கு கொடுக்க முடியாது, கொடுக்காது. இந்த இக்கட்டான சுச்சுவேஷன்லேருந்து யார் காப்பாற்ற போகிறாங்க அப்படின்னா குரு பயிற்சி தான் காப்பாற்ற போகுதுங்க. இந்த மே பதினாலாம் தேதி மிதுனத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் மிருகசீரிடம் மூன்றாம் பாதத்திற்கு பயிற்சியாகக்கூடிய அந்த நாள் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு யோகமான நாள் அப்படின்னால் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவரோட சுப பார்வை பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஒன்று மூணு பதினொன்று அப்படிங்கிற இடத்துக்கு பார்வை பலத்தை வந்து கொடுக்குறாருங்க. என்னதான் வந்து சுப கிரகத்தினுடைய ராசிநாதனாக கொண்ட தனுசு ராசியாக இருந்தாலுமே இந்த குரு பார்வை அப்படிங்கிறத வந்து பெரிதும் எதிர்பார்க்கக்கூடியது. அனைத்து ராசிகளுமே குரு பகவானுடைய பார்வையினுடைய சுப பார்வை நமக்கு கிடைச்சிராதா, அதைத்தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. அவர் இருக்கக்கூடிய இடம் பார்க்கக்கூடிய பார்வை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒவ்வொரு ஜாதகருக்குமே. இந்த ஒன்று மூணு பதினொன்று தனுசு ராசிக்கு என்ன மாதிரியான இடம்னு பார்த்தா, இந்த ஒன்று அப்படிங்கிறது நம்மளோட அந்த தோற்றம், அந்த அப்பியரன்ஸு, அதே நேரத்தில் வந்து நம்முடைய அந்த ஸ்ட்ரென்த்து இதை வந்து குறிக்குது. நாம் செய்யக்கூடிய தொழில், பேச்சு, அந்த தொழிலுக்கான ஈர்ப்பு, இது எல்லாமே வந்து இந்த ஒன்றாம் இடம் உறுதி செய்யுது. அதே போல் நம்முடைய உடல் அழகு, ஒரு தேஜஸ்ன்னு சொல்லும் இல்லையா, அந்த அழகு, ஆரோக்கியம் அப்படிங்கிறதையுமே இந்த ஒன்றாம் இடம் குறிக்குது, அதையும் பார்க்குறாரு. அடுத்து மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா தைரியம், அதோட ஒரு வீரத்தை, ஒரு பராக்கிரமத்தை கொடுக்கக்கூடிய இடத்தை மூன்றாம் பார்வை இருக்குது. அதே போல் ஒரு நல்ல நட்பு கிடைக்கிறது, பெரிய மனிதர்களுடைய அன்பு கிடைக்கிறது, தொழிலை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லணும்னு சொல்லி ஒவ்வொரு அசைவுக்கும் ஆதாயம் கிடைப்பது இந்த மூன்றாம் இடத்தினுடைய பார்வை இப்படி இருக்குது. அடுத்ததாக பதினொன்றாம் இடத்தையும் வந்து அவருடைய சுப பார்வையால் பார்க்குறாரு. இந்த பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது லாபத்தை குறிக்கக்கூடியது. நீங்கள் எந்த மாதிரியான பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, அல்லது வந்து சம்பளத்துக்கு வேலைக்கு போனாலும் சரி, அல்லது வெளிநாட்டில் நீங்கள் இருந்தால் தங்கியிருந்தாலும் சரி, அந்த சுப பார்வையை படும்போது எதை செஞ்சாலுமே வருமானம், எதை செஞ்சாலுமே ஒரு நல்ல லாபம் அப்படின்னு பல தொழில்களில் லாபம் அப்படிங்கிற மாதிரியான நிலை தான் அந்த பதினொன்றாம் இடம்.
அறுபது வயது ஆயிடுச்சுங்க, இதுக்கு மேலே நான் என்னத்தை சம்பாதிக்க போகிறேன், என் தொழிலில் வருமானம் வருமா அப்படின்னு நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்டிங்கன்னா, அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களுக்குமே ஓய்வூதிய வருமானம். நீங்கள் ஒரு வேலை செஞ்சு நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகியிருந்தால் கூட நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுலேயுமே ஒரு அற்புதமான ஒரு லாபத்தை, வளர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியவர் தான் நம்ம குரு பகவானுங்க. இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இந்த பதினொன்றாம் இடம் பார்வைங்கிறது ஒரு அற்புதமான அந்த வருமானம், சேமிப்பு, நிதிநிலை, பொருளாதாரம் இது எல்லாத்தையுமே வந்து உறுதிப்படுத்துது. ஸோ தனுசு ராசிக்கு மிக முக்கியமான பார்வைன்னே சொல்லலாம். இந்த ஒன்று மூணு பதினொன்று ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மூன்று பார்வையும் இல்லாதான் இவ்வளோ நாள் நாம் திண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த அற்புதமான மூன்று இடங்களின் மேல் குரு பகவான் தன்னுடைய சுப பார்வையை, கருணை பார்வையை பார்க்குறாருங்க. அப்போது தனுசு ராசிக்கு என்ன நன்மை நடக்கும்? நான் ஓவராலாக ஃபஸ்ட்டாக பேசிக்காக சொன்ன மாதிரி முதல்ல ஆரோக்கியம் பற்றி நாம் பார்த்துடலாங்க. ஏன்னா சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். இவ்வளோ நன்மை நடக்க போகுது, இவ்வளோ வருமானம் வரப்போகுது, நமக்கு அந்த உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் பாதுகாக்கிறதுக்கோ அல்லது மேலும் நிறைய சம்பாதிக்கிறதுக்கோ அதை அனுபவிக்கிறதுக்கோ நம்மளுக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறது அவசியம் இல்லையா? உடல்நலம் சார்ந்து என்னென்ன தொந்தரவுகள் இருக்கோ அத்தனை தொந்தரவுகளும் வந்து கட்டுக்குள் வரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். பிஸ்னஸில் இத்தனை நாளாக என்னென்னமோ நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க, எதுவுமே சக்ஸஸ் ஆகிருக்காது. ஆனால் இனிமேல் எடுக்கக்கூடிய அந்த சக்ஸஸ் அப்படிங்கிறது நீங்கள் போடுற ஒரு பிளானுமே வேஸ்ட் ஆகாது. வேலை வியாபாரத்தில் நாம் எதை சாதிக்க வேணும்னு போராடிட்டு இருக்கிறோமோ அதெல்லாமே நம்ப முடியாத அளவுக்கு நடந்து முடியும். அது உங்கள் சுய ஜாதகம் இன்னுமே ஃபேவராக உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா சொல்லவே வேண்டியதில்லை, நீங்கள் தான் ஊருக்குள்ளே ராஜானே சொல்லலாம். நடத்தவே முடியல பிஸ்னஸை, நஷ்டத்தில் ஓடுது, நான் இழுத்து பூட்டிட்டு வந்துட்டேன், நான் தொழிலை நிறுத்திட்டேன் அப்படின்னால யாரெல்லாம் சொல்லிக்கிறீங்களோ அந்த பிஸ்னஸ்க்கு நீங்கள் மீண்டும் புத்துயிர் கொடுப்பீங்க. அதுலேயும் ஒரு நல்ல வருமானம், வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். தடைப்பட்ட திருமணம், திருமணத்திற்கு காத்திருந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த திருமணத்திற்கான ஒரு நாள் அப்படிங்கிறது இனிமேல் உங்களுக்கு கிடைக்குங்க. முக்கியமாக வாழ்க்கையை அளித்த வட்டி கடன் உங்களுக்கு முடிவு வரும். எவ்வளோ சம்பாதிச்சாலுமே வட்டி கட்டிகிட்டு இருக்கிறோம், இந்த வட்டி கடன் வந்து கட்டியே முடிக்க முடியல அப்படின்னு நீங்கள் திண்டாடிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் இது எல்லாமே வந்து முடிவுக்கு வரக்கூடிய காலமாக இந்த மே மாதத்திற்கு அப்புறம் அற்புதமான காலமாக இருக்குங்க. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போய் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு, அட்லீஸ்ட் நீங்கள் வெளியூர்லேயாவது போய் ஒரு நல்லபடியாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புங்கிறது நிச்சயம் உருவாகும். அரசியல்வாதி நண்பர்களுக்கு உயர் பதவி கிடைக்கிறது. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பெயர், புகழ், மரியாதை, பதவி உயர்வு இதெல்லாமே கிடைக்கிறது. இழுபறியாக இருந்த பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருது. இது எல்லாமே இந்த குரு பார்வை பலனால் சிறப்பாக முடியுங்க. குறிப்பாக தனுசு ராசிக்கான துணிவு, மனம் தளராமல் எதையும் சாதிக்கணும், மனம் தளராமல் உழைக்க வேணும் அப்படிங்கிற எண்ணத்தை இந்த குரு பகவான் இந்த பயிற்சியில் தருவார். அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய வாய்ப்பை வந்து உருவாக்குவார். குடும்பத்தில், கூட்டு பிஸ்னஸில் எல்லாத்துலேயுமே வந்து அற்புதமாக இருக்கும். பதினொன்றாம் வீட்டை குரு பகவான் கருணையோடு பார்க்கறனால தொழில் வளர்ச்சி, பல தொழில் செய்யக்கூடிய யோகம், அனைத்து தொழில்களையும் எதிர்பார்ப்புக்கு மீறிய லாபம் நீங்கள் செய்யக்கூடிய தொழில்களில் கிடைக்கிறது. அபரிமிதமான வளர்ச்சி, அபரிமிதமான வருமானம், லாபம் இது எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். மூன்றாம் வீட்டில் குரு பகவானுடைய பார்வை குடும்பத்தாரோட ஒத்துழைப்பு அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸ்க்கு, அன்றாட வாழ்க்கைக்கு குடும்பத்திலிருந்து கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் சகோதரர்கள் வழியில், நட்பு வழியில் ஒரு முன்னேற்றத்துக்கான உதவி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் மறையக்கூடிய காலமாகவும், நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்காக வாசலில் காத்திருந்து உங்கள் கையில் அப்படியே லட்டு மாதிரி கிடக்கக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும். குரு பகவானுடைய இந்த யோகம் அப்படிங்கிறது வீடு வாங்குறது, வீடு கட்டுறதுக்கு மனை வாங்குறது, ஒரு விவசாயம் பண்ணுறதுக்காக பூமி வாங்குறது, இதுக்கு எல்லாமே கண்டிப்பாக யோகம் இருக்கும். இதில் எங்களுடைய சுய ஜாதகம் இன்னும் பெட்டராக இருந்துச்சு அப்படின்னா சூப்பரான ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளுமே நீங்கள் பார்க்கலாங்க. இந்த அற்புதமான காலத்தை இப்போ இருந்தே நீங்கள் பிளான் பண்ணி ஒரு பெரிய வெற்றிக்காக, ஒரு பெரிய வளர்ச்சிக்காக நீங்கள் பிளான் பண்ணி வச்சுக்கலாம். பெரிதினும் பெரிது கேளுங்கிற மாதிரி நம்ம என்ன நிலையில் இதெல்லாம் நம்மளுக்கு ஒத்து வருமோ அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு என்னால் அதை முடியும், நான் அதை சாதிச்சிருவேன், எனக்கு இந்த மாதிரியான வளர்ச்சி வேணும், இந்த மாதிரியான வாழ்க்கை வேணும் அப்படிங்கிறத நீங்கள் பெரிய அளவில் திட்டமிட்டால் அதற்கான ஆசீர்வாதத்தை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குங்க. இந்த காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படிங்கிறது ஆல்ரெடி இந்த ராகு கேதுனுடைய பயிற்சி அப்படிங்கிறது ஒன்று இருக்கிறனால, சனி பகவானுடைய பயிற்சி, இந்த ரெண்டு பயிற்சியும் இருக்கிறனால ராகு கேது வழிபாடு வந்து அவசியம் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. குரு பகவான் வழிபாடு நீங்கள் பண்ணிட்டு வரணும். அதே போல் ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் ஒரு உதவிகள் அப்படிங்கிறது செய்கிறது கிட்டத்தட்ட அதுவுமே வந்து ஒரு வழிபாடு மாதிரி தான். இது ஒரு பரிகாரமாக பார்த்தாலுமே இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி அற்புதமாக இருக்கும். இந்த அற்புதத்தில் மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கணும் அப்படின்னா இந்த பரிகாரம் மற்றும் வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரலாங்க. நண்பர்களே, மிகவும் சாதகமான இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த ஒன்று மூன்று பதினொன்றுக்கு வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்தில் அதே நிலையில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சிறப்பான ஒரு வெற்றி, சிறப்பான ஒரு வளர்ச்சி, ஒரு அபரிமிதமான ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையில் பார்க்க முடியும். ஸோ உங்கள் சுய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து நீங்கள் என்ன மாதிரியான ஸ்டேட்டஸில் குரு பகவான் இருக்கார் அப்படின்னு பார்த்து அதுக்கான வழிபாடு பரிகாரம் என்னங்கிறதையுமே நீங்கள் பண்ணும்போது கோச்சாரத்தில் குரு பகவானுடைய நிலை நல்லா இருந்தாலுமே சுய ஜாதகத்தில் சரியில்லை அப்படின்னு சொன்னாலுமே இதற்கான பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக தனுசு ராசி நண்பர்களுக்கு மேக்சிமம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சரியில்லாமல் இருக்குன்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. அற்புதமாக அந்த காலம் அப்படிங்கிறது நீங்கள் முன்னேற்றத்துக்கான ஒரு நம்பிக்கை முயற்சி மட்டும் வச்சிங்கன்னா பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ வாழ்த்துக்கள் நண்பர்களே. நண்பர்களே, இந்த பதிவு இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் ஒரு விழிப்புணர்வாகவும் வாழ்க்கைக்கான ஒரு நம்பிக்கையை தரக்கூடியதாக இருந்திருக்கும் நான் நிச்சயமாக நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.